அனைவருக்கும் வணக்கம். விளையாட்டுகள் பலவிதம். அதிலே கொம்புமுறி விளையாட்டு ஒரு புது ரகம். இந்த கொம்புமுறி விளையாட்டுன்றது கண்ணகி வழிபாட்டோடு நெருக்கமான தொடர்புடைய ஒரு பக்தி பூர்வமான விளையாட்டு என்பதை உலகமே அறியும். அந்த வகையில் இந்த கொம்புமுறி விளையாட்டு கண்ணகி மதுரை எரித்து விட்டு வருகின்ற போது இந்த சிறுவர்கள் மஞ்சத்தேரிலே கொம்பு கட்டி வடசேரி தென்சேரி என்று தங்களை இரண்டு பகுதிகளாக பிரித்து கொம்பு கட்டி விளையாடி அதிலே தென்சேரியினர் வெற்றி பெற்று அந்த வெற்றி களிப்பை கொண்டாடுகின்ற போது கண்ணகி அந்த இடத்திலே வருகிறாள். அப்பொழுது அவர்களிடம் விசாரிக்கிற போது இப்படி கொம்பு கட்டி விளையாடி தென்சேரி வென்றிருக்கிறது என்கின்ற அந்த ஆக்ரோஷமான சந்தோஷ களிப்பிலே நாங்கள் இருக்கிறோம் என்கின்ற அந்த விடயத்தை சொன்னதும் கண்ணகியும் அவர்களோடு சேர்ந்து அந்த கோபம் தணிந்தாள் என்பது வரலாறு. அதற்காக அந்த கண்ணகியை குளுமைப்படுத்திய கோபத்தை தணித்து அந்த விளையாட்டை நாங்கள் பாரம்பரியமாக பின்பற்றி அதனை அடுத்த சமூகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றது அந்த கொம்பு விளையாட்டினுடைய ஒரு பிரதானமான நோக்கம் என்பது மட்டுமல்ல, அது ஒரு தெய்வீக விளையாட்டு என்பது கூட. அந்த அடிப்படையில் கொம்பு விளையாட்டு காலங்காலமாக பல பிரதேசங்களிலே செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே பட்டிப்பளை பிரதேச பிரிவிலேயும் நான்காவது தடவையாக இந்த கொம்பு முறி விளையாட்டு அரங்கேறி இருக்கிறது. இந்த கொம்பு முறியிலே வந்து பல்வேறுபட்ட பொருட்களை நாங்கள் சேர்த்தெடுக்க வேண்டும். முதலிலே கொம்பு எடுக்க வேண்டும். கொம்பு வந்து விற்பனை, விடத்தல், கரையாக்கை, கோணிப்புரி போன்ற நான்கு இனத்தைச் சேர்ந்த மரத்தினுடைய வேர்கள் அல்லது அந்த மரத்தினுடைய கந்துகளை வைத்துக்கொண்டு அந்த கொடிகளை, அந்த கொம்புகளை எடுப்பார்கள். அந்த கொம்புகளை வடசேரி தென்சேரி என்கின்ற அந்த பாகுபாட்டோடு அதனுடைய சரிவுத்தன்மைகளை அடிப்படையாக வச்சுக்கொண்டு கூடுதலாக வளைந்து மாதிரி இருக்கிற கொம்பு தென்சேரி, கொஞ்சம் வளைவு குறைவாக இருக்கிற கொம்பு வடசேரி என்கின்ற வகையிலே அதன் பிற்பாடு அந்த கொம்புகளை தூது பிடிக்கிறது என்று சொல்வார்கள். அதாவது அதில் விரற்கடை சுற்றளவுகள் பார்க்கப்பட்டு ஏற்புடைய கொம்புகள் ஒன்றோடு ஒன்று பொருந்துகின்ற கொம்புகள் கொம்பு கட்டு விளையாட்டுக்காக எடுக்கப்படுகின்றது. இந்த வேளையிலே அந்த கொம்போடு சேர்ந்த மாதிரி பில்லி, அடைக்கம்புகள், தாயடை, இதை விட ஆப்பு, நெஞ்சடிப்பலகை, மரவளையம், வடந்தாங்கி, இப்படியாக செவ்வாய்க்குத்தி போன்ற பல்வேறுபட்ட பொருட்கள் அந்த இடத்திலே பயன்படுத்தப்படுவது வழக்கம். அப்படி ஒரு பயன்படுத்தி தான் அந்த விளையாட்டை சிறப்பாக செய்வார்கள். அந்த அடிப்படையில் முதலாவதாக கொம்பு முறியின் முதல் நாள் தேங்காய் அடிக்கப்பட்டு, பொறத்தேங்காய் அடிக்கப்பட்டு அது வெற்றி பெற்றதன் பிற்பாடு கொம்புகள் உருக்கொடுக்கப்பட்டு பில்லி வரியப்பட்டு அந்த கொம்புகளுக்கு நத்து வரிந்து பில்லி வரிந்து <clears throat> அதன் பின்னர் கொம்பு எழுந்தருள பண்ணி கொண்டு வந்து பின்னர் அரிப்பு கயிற்றிலே கொம்புகளை பொருத்தி அந்த கொம்பு பூட்டுகின்ற நிகழ்வுகள் நடைபெறும். அதன் போது இரண்டு சேரியினரும் வடசேரி தென்சேரி என்பவர்கள் தங்களை ஒருவரை ஒருவர் இழிவுபடுத்தி இம்சைப்படுத்தி பாடல்களை மாறி மாறி பாடிக்கொண்டிருக்கின்ற அந்த நிகழ்வுகள் எல்லாம் அந்த விளையாட்டின் போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கும். அதே நேரம் இங்காலே கொம்புகள் பூட்டப்பட்ட அந்த பில்லியோடு சேர்த்த மாதிரி தாயடைகள், நெஞ்சடி பலகை, அடைக்கம்புகளை வைத்து அவர்கள் வரிந்து கட்டி அதன் பிற்பாடு ஆப்பு அடித்து இறுக்கி பிறகு மர வளையத்திலே இருக்கின்ற மரத்திலே போடப்பட்டிருக்கிற வளையத்திலே தென்சேரியினர் தங்களுடைய ஆப்பை சொருவ, வடசேரியினர் செவ்வாய்க்குற்றி என்று சொல்லப்படுகின்ற பனைமரத்திலே இருக்கின்ற அந்த வளையத்தோடு செவ்வாய்க்குற்றி வளையத்திலே தங்களுடைய வடந்தாங்கியை போட்டு இறுதியாக இரண்டு சேரியினரும் ஒன்றிணைந்து செவ்வாய்க்குற்றியை நிமித்தி இழுக்கின்ற அந்த சம்பவம் தான் இப்பொழுது அந்த கொம்பு முறி விளையாட்டு நாங்கள் பார்த்த விளையாட்டு விஷயமாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே அவர்கள் ஒன்றாக சேர்ந்து இழுக்கின்ற போது எந்த கொம்பு அதிலே உடையாமல் இருக்கோ அந்த கொம்பு வெற்றி, அல்லது எந்த கொம்பு அதிலே அந்த திருப்பங்கள் இல்லாமல் அல்லது அதிலே இருந்த நிலையை விட மாறாமல் இருக்கிறோ அந்த கொம்புக்கு வெற்றி என்று சொல்வார்கள். ஏதாவது சின்ன ஒரு பிசகு கூட ஏதாவது கொம்பில் ஏற்பட்டிருந்தால் அந்த கொம்பு தோற்ற கொம்பாக கொள்ளப்படும். அவ்வாறான ஒரு விளையாட்டு இந்த பாரம்பரிய விளையாட்டு. இந்த விளையாட்டு இந்த மண்ணிலே நிலைத்திருக்க வேண்டும், எதிர்கால சந்ததியினருக்கு பொறுப்புடன் கடத்தப்பட வேண்டும் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.